பாட விருப்பம் உள்ளவர்கள் அல்லேலூயா. இப்போது கூட சிறப்பு பாடலை இந்த கூட்டம் ஆசீர்வாதமாக நடைபெறும்படியாக கூட ஐயா மைக்கேல் ஐயா அவர்கள் வந்து ஒரு சிறப்பு ஜெபத்தை ஏறெடுக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து சிறப்பு பாடல் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கும் சகோதரர் மகேஷ் அவர்கள் அந்த ஒரு சிறப்பு பாடலை பாடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். Praise Lord.
ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, கூட இந்த நாட்டில் இந்த இடத்துல ஏசப்பா இந்த மூன்றாவது கூட்டத்தை நீ ஆசீர்வதிக்க முடியும். தேவ வல்லமை காராவல சந்தனு காராவா இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த விழாவில கர்த்தாவே விடுதலை ஏசப்பா, மனிதனுக்கு விடுதலை வேண்டும். இந்த விடுதலை கிடைக்கலே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு எங்க போனா கிடைக்கும், எதை நோக்கி போனா ஏசப்பா கிடைக்கும் என்று வேதனையோடு இருக்கிறாங்க மக்கள் அனைவரும். ஏசப்பா நீதாமே இறங்கி வல்லமை கொண்டு ராஜா அப்பா ஒவ்வொரு விடுவிக்க வேண்டும் தகப்பனே. இந்த கூடவை ஏசப்பா நீ எந்த நோக்கத்தோடோ அருமையான தாசரை கொண்டு இதை போட்டிருக்கிறீர். ஆவியான தாமே மகிமையா இறங்கும்படி ஓ இந்த பகுதியில் இந்த இடத்துல ஓ வல்லமை கொண்டு இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமது நாம இங்க மகிமைப்பட வல்லமை கொண்டு ராஜாதி ராஜன் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் தாமே ஓ பரலோகத்திலே ஏசப்பா நீ எப்படி அப்பா எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ராஜா. இங்க இந்த இடத்துல ஏசப்பா நீ உமது மகிமை வெளிப்படுத்தும்படி உம்முடைய வார்த்தை நிமித்தமாய் கர்த்தாவே ஒவ்வொரு உள்ளமும் உடைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும்படி கிருபை கிருபை தார ஆண்டவரே, வல்லமை கொண்டு நிரப்ப ஆண்டவரே. இயேசு மகாராஜாவே நீ ராஜாதி ராஜன் அப்பா, தேவாதி தேவன் தகப்பனே, ஓ வல்லமை கொண்டு நிரப்ப ஆண்டவரே. இந்த கூடுகளை கர்த்தாவே இந்த பகுதியில் தனி மக்கள் பகுதியில் மத்தியிலே நீ அசைவாட வேண்டும், ஒரு உள்ளத்தை உடைக்க வேண்டும் ஆண்டவரே. நாம மகிமைப்படும்படி ராஜா இந்த ஏசப்பா கூடுகை நடக்க வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா நீ தாமே அப்பா நீ இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ ஆளுகை செய்யும் கர்த்தாவே, பரிசுத்த தெய்வமே, பரலோகத்தின் தந்தையே அப்பா, அறியாத மக்கள் அறிஞ்சு கொள்ளும்படி, உம்மை தெரியாத மக்கள் உம்மை தெரிஞ்சு கொள்ளும்படி, உன் மகிமை கர்த்தாவே அறியாத மக்கள் அறிஞ்சு கொள்ளும்படி கர்த்தாவே ஒவ்வொரு உள்ளத்திலும் நீ பேசு ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு உள்ளத்திலும் நீ பேசும், ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தா நீ பேசி கர்த்தா அழைத்து கொண்டு வாருங்க அப்பா. ஆமென் ஆண்டவரே. இந்த கூடுதல் வந்தது நல்லது என்று சொல்லி ஒவ்வொரு உணர்ந்து உணர்ந்து கொள்ளும்படி என் ஆண்டவராக இயேசு நீ விடுதலை தருவீராக. ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தாவே நீ பேசுவீராக. ஒவ்வொரு கர்த்தாவே உமது மகிமை நான் நிரப்ப ஆண்டவரே. ஆவியான தாமே என்னை உள்ளாவை கொண்டு நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம் கர்த்தாவே. ஓ நாம துணை தூர சக்கா மோதோர கலா நிதரேஷோ நிபத்துர நிமனக்கரபா ஏசுமே நாதுரகா பல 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 துரை மனேக துரை சம்த நீக்குமனாதாரா சத்தரக்கர மெனரோ மனதோ சன்னினு துரகல பாலா லசந்தினு துரக பாபா பா. ஆமென். கரணேஷுந்துனு துரகபா. ஆமாண்டவரே, இந்த கூடுகை இது மாத்திரமல்ல, இனே இன்னும் அநேக இடத்துல ஏசப்பா நீ கடந்து போய் எல்லா கிராமத்திலும் கர்த்தாவே நீ எப்படி ஏசப்பா நீ கடந்து போனே உன் தாசர்கள் அப்படியா கடந்து இந்த இது போல எல்லா இடத்திலும் மீட்டிங் போட்டு அப்பா எல்லா மக்களும் மனம் திரும்பும்படி என் தேவ கிருபையால் மூடிக்கொள்வீராக. சமாதானத்தை தாருங்க. இதோ கர்த்தாவே நீர் பேச போற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தாவே எங்க உள்ளத்துல கர்த்தாவே நிரம்பும்படி செய் ராஜா. நாங்க உணராம இருக்கிற எங்க உணர்வை ஆவி எங்களுக்குள்ள நிரப்பாண்டவரே, உமது மகிமையா நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. சமாதானம் தாருங்க. இந்த ஆராதனை துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம் பிரசன்னம் மூடிக்கொள்ளுங்க. ஆசீர்வாதம் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் எனக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது கூட சகோதரர் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு பாடலை பாடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, இந்த பாடலை தொடர்ந்து சகோதரர் அவர்கள் வந்து பாடுவாங்க. ஆமென். நாளில் கூட அன்பின் கிராமத்தின் மக்களே, இப்படியான ஒரு கூட்டம் நடப்பது அரிது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வருகை சமீபமாயிருக்கிறது. இனி வருங்காலங்களில் இப்படியான கூட்டங்கள் நடக்குமான்னு தெரியாது. ஹல்லேலூயா. உங்களுடைய குடும்ப கட்டுக்கள், வியாதிகள், மன அழுத்தம் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அவருடைய சமூகத்தில் நின்று நீங்க ஜெபிச்சு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க கட்டுக்கள் எல்லாமே உடைக்கப்படும். ஆமென். Praise God, praise God. Hallelujah, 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 hallelujah. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம். சர்வ வல்லவரே, சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. ஆமென். Praise God, praise God. Amen. Hallelujah, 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 hallelujah. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். நீரின் நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரிச்சிருப்பேன். உன் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் அன்றோ அழிஞ்சிருப்பேன். உன் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் அன்றோ அழிஞ்சிருப்பேன். என் தேவா, என் ராஜா, உன் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உன் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரிச்சிருப்பேன். ஆமென். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. துதியில் பிரியப்படுகிற என் தேவன் எங்கள் மத்தியில் வாசம் பண்ணும் ஐயா. பரிசுத்தாவின் வல்லமை எங்கள் மத்தியில் இறங்கட்டும் ஆண்டவரே. தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், என்னை தொட்டு தூக்கிவிட நீரோடோடி வந்தீரே. தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், என்னை தொட்டு தூக்கிவிட நீரோடோடி வந்தீரே. சொந்தம் சுகமோ தேவையில்லை, சொந்த பந்தம் நாடவில்லை. சொத்தோ சுகமோ தேவையில்லை, சொந்த பந்தம் நாடவில்லை. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரிச்சிருப்பேன். உளையான சேற்றினிலே நான் இருந்து கிடந்தேன், உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. உளையான சேற்றினிலே நான் உழந்து கிடந்தேன், உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. பேரோ புகழோ தேவையில்லை, பேர் சொல்லி அழைத்தவர் நீ போதும். பேரோ புகழோ தேவையில்லை, பேர் சொல்லி அழைத்த நீர் போதும். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரிச்சிருப்பேன். அல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். தாயின் கருவினிலே என்னை சுமந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே. தாயின் கருவினிலே என்னை சுமந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே. அன்பு எந்தன் ஆருயிரே, ஆயுள் முழுதும் நான் பாடுவேன். அன்பே எந்தன் ஆயுரிரே, ஆயுள் முழுதும் நான் பாடுவேன். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் அன்றோ அழிந்திருப்பேன். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரிச்சிருப்பேன். நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரிச்சிருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது சகோதரர்கள் ஒரு பாடலை பாடுவார்.
கானா உன் கானா உன் கல்யாணத்தில் தண்ணீரை ரசமாக மாற்றின நல்லவரே, சர்வ வல்லமை உள்ளவரே. கானா உன் கல்யாணத்தில் தண்ணீரை ரசமாக மாற்றின நல்லவரே, சர்வ வல்லமை உள்ளவரே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. சரோனின் ரோஜா நீரை பள்ளத்தாக்கி நீலியே, பள்ளத்தாக்கி நீலியே. சரோனின் ரோஜா நீரை பள்ளத்தாக்கி நீலியே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. அறுவற்றி போனாலும் பூமி காய்ந்து போனாலும், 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 கர்த்தரை பாக்கியமாய் வந்துள்ளேன். காகங்களை அனுப்பி என்னை போஷிப்பார். கர்த்தரை பாக்கியமாய் வந்துள்ளேன். காகங்களை அனுப்பி என்னை போஷிப்பார். சரோனின் ரோஜா நீரை பள்ளத்தாக்கி நீலியே, பள்ளத்தாக்கி நீலியே. சரோனின் ரோஜா நீரை பள்ளத்தாக்கி நீலியே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே.
கண்மேல் கர்மேல் பர்வதத்தில் இன்று நானும் ஜெபிச்சிடுவேன். அக்கினி இறங்கு வரை ஆவியோட ஜெபிச்சிடுவேன். கர்மேல் பர்வதத்தில் இன்று நானும் ஜெபிச்சிடுவேன். அக்கினி இறங்கு வரை ஆவியோட ஜெபிச்சிடுவேன். எனக்காக அக்கினியாய் வந்தீரே, பாதாளின் கூட்டத்தையும் ஜெயித்தீரே. எனக்காக அக்கினியாய் வந்தீரே, பாதாளின் கூட்டத்தையும் ஜெயித்தீரே. சரோனின் ரோஜா நீரே, பள்ளத்தாக்கின் லீலியே. சரோனின் ரோஜா நீரே, பள்ளத்தாக்கின் லீலியே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. உமக்காக நானும் இங்கே வந்தேனே, என் ரசாவே உன் புகழை பாட வந்தேனே. சரோனின் ரோஜா.